விற்பனைக்கு விடப்படுகின்றது. அதனால் நாங்கள் அப்படியே சாப்பிடக்குள்ள அந்த மருந்துகள், அதாவது நச்சு மருந்துகளையும் சேர்த்து தான் உண்றோம். இன்னொரு விடயத்தையும் சொல்லணும், இந்த கோவா செய்கையின் போது ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுறதை விட, அதாவது அதை பதப்படுத்தல், அதாவது அதை இயற்கையான முறையில், அதாவது ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக அறுவடை செய்த பின்னரும் ரசாயனங்கள் பாவிக்கப்படுகிறதாம்.
ஓ நிச்சயமாக
எனவே கா கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதாவது பார்த்து பார்த்து வாங்குறதுக்கும் அது என்ன சொல்ற, பார்த்து வாங்கக்கூடிய ப பொருளும் இல்லை. எனவே இந்த கோவா சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சி கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை நிச்சயமாக பாதிக்க பாதுகா பாதிக்காது பாதுகாக்கின்ற ஒரு விடயம் அப்படின்னு சொல்லலாம்.
சிவா, நீங்கள் கோவா பாவனையை குறைச்சி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுறுத்தல் சொல்றீங்க. உண்மையில் சில ரசிகர்கள் அவங்களுக்கு விருப்பமான உணவாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் இத்தகைய விடயத்தில் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்ல விரும்புகின்றோம்.
ஆமாம், இந்த கோவா இந்த இவ்வாறான இது புற்றுநோயை ஏற்படுத்துறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஆர்டிகல்ஸ் அப்படியே பேப்பர்ஸ்ல எல்லாம் வந்துருந்துச்சு, வாசிச்சவங்க அப்படியே தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. அதை நாங்களும் இந்த விடயத்தை பற்றி, அதாவது சூழல் மாசடைதல் இந்த ரசாயனங்கள் மூலமாக அப்படின்னு பேசக்குள்ள நிச்சயமா நாங்கள் ஞாபகப்படுத்தணும். எனவே அது அந்த அந்த விடயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வாகவே இருங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் உங்களோட சொந்தங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ நிச்சயமாக நேர்களே சொந்தங்களே, அது மட்டுமில்லை, இரசாயன பாவனையின் பின்னர் விவசாயத்தின் போது அதை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பாவித்துவிட்டு அதனுடைய போத்தல்கள் கழிவுகளை நேரடியாக நீர்நிலையில் வீசுகின்றார்கள். இதனால் ஏற்படக்கூடிய நீரில் நீர்நிலைகள் இரசாயனத்தின் இரசாயனத்தின் தன்மை அதன் நீர்நிலைகளில் கலக்கின்றது. இதனால் கூட அங்கு பறவைகள் விலங்குகள் நீர் அருந்துகின்ற சமயத்தில் இதனால் அவர்களுடைய அந்த பறவைகள் உயிரினத்தின் உடலில் இரசாயனங்கள் படிவடைந்து அதனை உட்கொள்கின்ற இறுதி நுகரியாகிய எமது மனிதனிடத்தில் தான் இறுதியாக அனைத்து பிரச்சனைகளும் வந்து சேருகின்றது. எனவே நேர்களே சொந்தங்களை, நீங்கள் இத்தகைய விடயங்களை சற்று அவதானம் எடுங்கள். ஏனென்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் நவீன யுகத்தில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். உண்ணுகின்ற அனைத்து உணவுகளிலும் நச்சின் நஞ்சு இன்றைய காலகட்டத்தில் இரசாயனத்தின் பாவனை அதிகரித்து காணப்படுகின்றது. எனவே நீங்கள் சற்று அவதானம் செலுத்தி உங்களுடைய வாழ்க்கையும் வளமாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக எமது சொந்தங்களுக்கு ஞாபகமூட்டல் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே தொடர்ச்சியாக நீங்கள் பன்னிரண்டு மணி வரை காரசார கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம். இது இன்று சமூகத்தில் காணப்படுகின்ற ஒரு பாரிய ஒரு பிரச்சனை, சூழல் மாசடைதலும் அதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் தொடர்பிலும் தொடர்ந்து எமது நேர்களோடு நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கலாம்.
ஆமாம், அப்படியே தொடர்ந்தும் பேசலாம். அதுக்கு முன்னால நிகழ்ச்சியில் அடுத்ததாக ஒரு பாடலை பார்த்து அப்படியே மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைந்து கொள்ளலாம். நீங்களும் நிகழ்ச்சி தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் இந்த தலைப்பு தொடர்பான கருத்துக்களையும் நீங்க சமூகத்துக்கு சொல்லணும், சமூகத்துக்கு நீங்களும் ஒரு விழிப்புணர்வை ஊட்டுறதுக்கு காரணமாக இருக்கணும் அப்படியே நினைச்சிங்கன்னு சொன்னா நீங்களும் எங்களோட ஃபேஸ்புக் பேஜுக்கு வந்து உங்க லைக் பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அதை நாங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக சேர்த்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி எங்களோட சொந்தங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு அடுத்ததாக நிகழ்ச்சியில் ஒரு அழகான புத்தம் புதிய ஒரு ஆல்பம் அப்படின்னே சொல்லலாம். அதுல இருந்து வந்து எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு பாட்டு, மூன்று முக்கிய பிரபலங்கள் அப்படியே சேர்ந்து பாடின ஒரு பாட்டு தான் அடுத்ததாக நிகழ்ச்சியில வர்றதுக்கு காத்து கொண்டிருக்கு. இந்த பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள இணைந்து கொள்ளலாம். இது உங்கள் Tamarai F M.
காரசார கருத்துக்கள்.
வெள்ளை பூவே மெல்லை வாடியதே, வெள்ளை பூவே என்னை தேடியதே. வெள்ளை பூவே வெள்ளை பூவே செம்மண் காட்டில் தனியாக பூத்தவளே, வெள்ளை பூவே வெள்ளை பூவே என் கண்ணீரால் தண்ணீர் தூவ வந்தேனே.
தூவிட நான் வந்தேன் நீ எந்த மார்பிலே அம்பை விட்டு கிழித்திட இடமிட மாட்டேனே. கண்ணீரால் குளம் செய்து பூவுக்கு தண்ணீர் ஊற்றுவேனே. தயக்கம் எதுவும் வேண்டாம் உன்னை பிரிய மாட்டேன் அன்பே. அழகே வா எந்த கையை பிடி, அழகே வா எந்த பக்கமடி. என் உயிரே பிரியாதே கனவுக்குள் ஒளியாதே. உன் கண்ணில் என்ன ஏக்கம், காதலின் மாய மோகம். உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று நிமிர்ந்து சொன்னேன் நானும். அட பொய்யாகி விட்டது பாவம், நான் போட்ட பொல்லாத பாசம் வேஷம். படி என்ன காதலின் புது மொழி அல்ல, மொழி அல்ல, மொழி அல்ல.
அழகே வெள்ளை பூவே விட்டு போகாதே. காதல் என்ற உணர்வு ரெக்கை முளைத்த பறவை போல இரக்கமாக பிடிக்க மறந்தேன். நீ பறந்து விடுவாய் என்று நினைக்க நினைக்க மறுத்தேன். உன்னை தொலைத்து உருகி நின்றேன்.
வாழ்க்கையை உணர்ந்தேனே பூவே, தனியாக நடந்தேனே, நீ இல்லாமல் நான் என்னை நான் மறந்தேனே, பாரமாக சுமந்தேனே, கண்ணீரை துடைத்தேனே, உன்னை எங்கு நீ சென்றாய், மறந்தாய் விட்டு பறந்தாய் பூவே. தினதோறும் ஞாபகம் கனவுக்குள் என்னை கொள்ளுது, சிக்கி தவிக்கிற தினமும் முட்டி மோதி விலகிற தினமும் ஏங்குகிறேன் பூவே, உன்னை நினைத்து இன்று இரவென்னை வேண்டுகிறேன், என் உயிரை எடுத்துச் செல் என்று சென்று. பிறந்தால் கருவறை, இறந்தால் கல்லறை, இது என்ன உலகம்?
மான கிறக்கம் இன்று வரை மனிதா நான் சொல்வதுக்கு எனக்கு வரை புரியாது தெரியாது. உயிர் பிரியும் வரை உனக்கு நேரம் கிடையாது. தெளிவீடு மானிடா மானிடா தெளிவில்லை நானுடா, விளக்கம் இல்லை பாருடா, பதிலுக்கு சொல்ல காதலா இறைவா. என் பிரிந்தேன் விழுந்தேன் சும சுமந்தேன் தவித்தேன் துளைத்தேன் நரகத்தை கடந்தேன். உன்னை நினைத்து ஏங்குகிறேன் என்னை நான் வெறுத்தேன்.
காதல் என்ற உணர்வு ரெக்கை முளைத்த பறவை போல இரக்கமாக பிடிக்க மறந்தேன். நீ பறந்து விடுவாய் என்று நினைக்க நினைக்க மறுத்தேன். உன்னை தொலைத்து உருகி நின்றேன். வெள்ளை பூவே, வெள்ளை பூவே, செம்மண் காட்டில் தனியாக பூத்தவனே. வெள்ளை பூவே, வெள்ளை பூவே, என் கண்ணீரால் தண்ணீர் தூவ வந்தேனே. வெள்ளை பூவே.
தொடர்ந்தும் நீங்கள் இணைந்திருப்பது Tamarai F M காரசார கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள்.
இன்றைய தினமும் நாங்கள் அப்படியே சமூகத்துக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியவாறான ஒரு தலைப்போடு தான் அப்படியே உங்களோட சொந்தங்களோட தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருக்கோம். தொடர்ந்தும் அப்படியே பன்னிரெண்டு மணி வரை நீங்கள் இணைந்து கொண்டு உங்களோட கருத்துக்களையும் சொல்லலாம், நிகழ்ச்சி தொடர்பான கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். அதையும் நாங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக சேர்த்துக் கொள்வோம்.